என்ன மகனே இப்படி தனியா சோகமா உக்காந்துருக்க? இல்லப்பா, என் நண்பர்கள் எல்லாம் புத்திசாலியா இருக்காங்க. நான் மட்டும்தான் முட்டாளா இருக்கேன். ஏன் அப்படி சொல்ற? நீயும் புத்திசாலிதான். ஒவ்வொரு பிள்ளையும் அவங்க நேரம் வரும்போது அவங்க புத்திசாலித்தனத்தை நிரூபிப்பாங்க. ஆனா நான் எப்பவும் இறுதியில தான் இருக்கேன். நானும் முயற்சி செஞ்சு தான் பார்க்கறேன். எல்லாத்துலயும் கடைசியில தான் வர்றேன். பரவாயில்ல, நீ முயற்சி செய்யறல, அதுதான் முக்கியம். முயற்சி செய்யாம இருந்தாதான் தப்பு. பூக்கள் எல்லாமே ஒரே நேரத்திலயா பூக்கும்? இல்லப்பா, சில பூக்கள் மெதுவாத்தான் பூக்கும். அதுதான், அது போலதான் நீயும் மெதுவா மலருவ. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் மலர்ந்து அழகா இருப்ப. ஓகேவா? அப்படின்னா நானும் ஒரு நாள் கண்டிப்பா சாதிப்பேன் இல்லப்பா? ஆம் மகனே, நீயும் கண்டிப்பா சாதிப்ப. நீ நம்பிக்கையோட இருக்கணும். உனக்கு பின்னால நாங்க இருக்கோம். சரியா? குழந்தைகளாகிய நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சொல்வதை கேட்டால் உங்கள் மனதில் இருந்த பயம் நீங்கும், நம்பிக்கை தோன்றும். நம்பிக்கையோடு வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம்.